சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஸ்மிருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம் லோகசங்கரம். பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுகே யுகே எப்படின்னு நம்ம கீதையில் நாலாவது அத்தியாயத்தில் ஞான கர்ம சந்நியாச யோகத்தில் எட்டாவது ஸ்லோகமாக பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிறார். நான் அல்லோரிடமிருந்து நல்லோரை காத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவ்வப்பொழுது அவதாரம் செய்கின்றேன் அப்படின்னு இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இந்த ஸ்லோகத்துக்கு விளக்கமாக அமைஞ்சிருக்கிறது தான் நம்ம ஜெகத்குரு ஆதிசங்கரருடைய வாழ்க்கை வரலாறு. இப்போ ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆதிசங்கரர் வாழ்ந்த காலத்துக்கு நாம் அப்படியே போனோம்னா இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தமும் அவருடைய அவதாரமும் எப்படி பொருந்தி போகிறது அப்படின்னு நம்மால் புரிஞ்சிக்க முடியும். அந்த காலத்தில் பார்த்தோன்னா ஒரு பக்கம் பௌத்த சமயம், இன்னொரு பக்கம் ஜைனம், இன்னொரு பக்கம் சாருவாக்கம் நாஸ்திக மதம், இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம சனாதன தர்மத்திலேயே அவங்க என்னென்னா ஞான காண்டத்தை சுத்தமாக மறந்துட்டு கர்ம காண்டத்தை மட்டும் என்னென்ன பலன் வேணுமோ அதற்குண்டான யாகங்களை செய்வது, யஜ்யங்களை செய்வது, வேள்விகளை செய்வது, பூஜைகளை செய்வது அப்படி சொல்லி கர்ம காண்டத்துக்கு பின்னாடியே எல்லாரும் போய்கிட்டு இருந்தாங்க. இதை வச்சு தான் என்ன பண்ணாங்க, அந்த பௌத்தர்களும் சமணர்களும் எல்லாராலையும் பெரிய பெரிய வேள்வியோ யாகமோ யஜ்யமோ பூஜையோ செய்ய முடியாது. சாமானிய மக்கள்லாம் ரொம்ப வருத்தப்பட்டாங்க, அவங்க பாதிக்கப்பட்டாங்க. இதை ஒரு காரணமாக கொண்டு சமணர்களும் பௌத்தர்களும் நம்ம ஹிந்து தர்மத்தை சார்ந்தவர்களை மதமாற்றம் செய்ய ஆரம்பித்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்குதுன்னாக்கா நம்முடைய ஹிந்து தர்மத்திலேயே ஓ எண்ணற்ற பிரிவுகள், ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு ஒரு குரு இருப்பார். அந்த குருமார்களுக்கிடையே நீ பெரியவனா நான் பெரியவனான்னு இவங்களுடைய சண்டையினால ஒரு பக்கம் இது மாதிரி நம்ம சனாதன தர்மம் அந்த காலத்தில் பன்முனை தாக்குதலுக்கு உள்ளாகி ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில இருந்தது. அந்த காலகட்டத்தில் தான் பகவான் ஸ்ரீ சங்கரர் திரு அவதாரம் செஞ்சு அந்த சமணர்கள் பௌத்தர்கள் அந்த கர்ம காண்டத்தை பிரதானமாக பேசக்கூடியவர்கள், மீமாம்சகர்கள், சாருவார்க்கர்கள், அவங்க இந்த நாஸ்திகர்கள். அவன் என்ன சொல்லுவான்னாக்கா, கடன் வாங்கியாச்சும் நெய் போட்டு சாப்பிடும்பா. அது கடன் வாங்கி நெய் போட்டு சாப்பிடுங்கிறது அர்த்தம் கிடையாது. கடன் கடன் நீ எப்பாடுபட்டாவது ஜாலியாக இரு, அவ்வளோதான். பிறந்தோம், நல்ல சந்தோஷமாக இருந்தோம், செத்தோம், அவ்வளோதான். அதுதான் அவங்களுடைய கொள்கை. அதுக்கு மேலே வேற எதுவும் கிடையாது. இந்த காலகட்டத்தில் தான் அவர் பகவான் ஸ்ரீ சங்கரர் திருவவதாரம் செய்தார். அந்த சமணர்கள் பௌத்தர்களை எல்லாம் வாதத்தில் வென்றார். அப்புறம் நம்ம சனாதன தர்மத்திலே இந்த மீமாசகர்கள் அவங்க தான் இந்த கடமையை, நம்ம வந்து கடமையை ஒழுங்காக செஞ்சால் கடவுள் என்னத்துக்கு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டாங்க. அதில் ஒருத்தங்க தான் அந்த காலத்தில் பிரதானமாக அந்த இருந்த ஆச்சாரியர் ஒருத்தர் வந்து குமரில பட்டர் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த குமரில பட்டர்கிட்ட இவர் வாதம் செய்யறதுக்காக போகிறார். அந்த குமரில பட்டர் என்ன பண்ணார், அவர் வந்து இந்த க மீமாம்சகம் கர்மகாண்டத்தை பிரதானமாக பேசுகிறவர். ஆனால் பௌத்தர்கள் அதுக்கு விரோதமானவர்கள். அதனால் பௌத்தர்களை வாதத்தில் ஜெயிக்கணும்னா அவங்களுடைய வீக் பாயிண்ட்ஸ் எல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் புத்த பிக்ஷு மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு ஒரு புத்த விகாரத்திலேயே போய் தங்கி அவங்களுடைய வாழ்க்கை முறை நடவடிக்கை எல்லாத்தையும் கண்காணிச்சிட்டு வர்றார். இதை ஒருத்தர் இன்னொரு உண்மையான புத்த பிக்ஷு கண்டுபிடிச்சிடுறான். இது மாதிரி இவன் நிஜமாலும் புத்த பிக்ஷு கிடையாது, வேஷம் போட்டுட்டு இங்கே நம்மளை உழவு பார்த்துட்டு இருக்கான்னு தெரிஞ்சிடுது. ஒரு நாள் அவன் அவரை மெதுவாக கூட்டின்னு போய் அந்த புத்த விகாரத்துடைய கோபுரத்துடைய உச்சிக்கு போய் அங்கே இருந்து இவரை தள்ளி விட்டுடுறான். தள்ளி விடும்போது இவர் என்ன சொல்லலாம், இவர் வேதம் படித்தவர், வேதம் தான் உண்மைன்னு சொல்றவர், வேதப்படி நடந்தால் எல்லாம் நமக்கு நடக்குங்கிறத நம்புறவர், நடைமுறையிலையும் அதை கொண்டு வந்துட்டு இருக்கவர். ஆனால் அவர் என்ன பண்றாரு, வேதங்கள் என்னை காப்பாற்றட்டும் சொல்லிட்டு விழுந்திருக்கலாம். உழம்போது வேதங்கள் இருப்பது உண்மையானால் என்னை காப்பாற்றட்டும்னு ஒரு நடுவில் ஒரு கிளாஸ் வச்சிடறாரு, டவுட்டு வச்சிடுறாரு. உடனே என்ன ஆயிடுது, உயிர் பழிச்சிடுறாரு. ஆனால் கை காலில் மட்டும் அடிபட்டுடுறது. அப்புறம் அவர் தன்னுடைய தவறை உணர்றார். உணர்ந்துட்டு என்ன பண்றார், அவரே அவருக்கு தண்டனை கொடுத்துக்கிறார். அந்த தண்டனை பெரிய தண்டனை என்னன்னா, நடுவில் உட்காந்துப்பார், கழுத்து வரைக்கும் அந்த உமி மரத்தூள் கொட்டிடுவான், சுற்றி நெருப்பு வச்சு வச்சுடுவான். ஒன்றா கொளுத்தி போட்டால் ஒரேடியாக போய் சேர்ந்துடலாம். இது என்னாகும், கொஞ்சம் கொஞ்சமாக எரியும், கொஞ்சம் கொஞ்சமாக எரிய எரியும் உடம்பும் கொஞ்சம் கொஞ்சமாக எரியும். அந்த மாதிரி தண்டனையும் அவரே அவருக்கு கொடுத்துக்கிறார். அப்போது சங்கரர் வந்து அந்த குமரில பட்டர்கிட்ட போய் வாதம் பண்ணுறதுக்கு போகிறார். அப்போ பாதி உடலுக்கு மேலே இவருக்கு எரிஞ்சு போயிடுறது. அப்போது அவர் சொல்கிறார், இப்போ நான் உங்ககிட்ட வாதம் செய்கிற நிலையில இல்லை, சூழலையும் சரியா இல்லை, அதனால் என்னுடைய சிஷ்யன் இருக்கான், அவன்கிட்ட நீங்கள் போய் மண்டன மிஸ்ர பண்டிதன் அப்படின்னு அவருடைய பேர், அவர்கிட்ட போ, அவனை நீ வாதத்தில் ஜெயிச்சின்னா எங்களை ஜெயிச்ச மாதிரி ஆகிடும் சொல்கிறார். சரி சொல்லி இந்த மண்டன மிஸ்ரர் அவரும் பெரிய ஞானி, அவரை விட பெரிய ஞானி அவருடைய மனைவி, அந்த அம்மா பேர் வந்து உபயபாரதி அப்படின்னு பேர். சரி, ஒரு வாதத்தில் ஜெயிக்க போகிறார். ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கண்டிஷன் போடுறார் அந்த மண்டன மிஸ்ரர். இந்த மாதிரி வாதத்தில் நான் ஜெயிச்சிட்டாக்கா நீ சன்னியாச தர்மத்தை விட்டுட்டு இல்லற தர்மத்துக்கு வந்துடணும், நான் தோத்துட்டா நான் இல்லற தர்மத்தை விட்டுட்டு சன்னியாச தர்மத்துக்கு வந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறார். சரி, இந்த ரெண்டு பேர்த்துக்கும் ரெண்டு இவர் ஆதிசங்கரர் மிகப்பெரிய ஸ்காலர், இவருக்கு சமமான ஸ்காலர் அவர். இவங்க ரெண்டு பேரும் இப்போ வாதம் செய்ய போகிறான். ரெண்டு பேரில் யார் ஜெயிச்சான் தோத்தான்னு சொல்கிறதுக்கு ஒரு ஜட்ஜு வேணும். அப்போ இவங்களோட நிறைய படித்தவர் இருந்தால் தானே இவங்களை ஜட்ஜு பண்ண முடியும். ரெண்டு பேருக்கும் ஜட்ஜாக வர்றது யாருன்னா அந்த மண்டன மிஸ்ர பண்டிதருடைய மனைவி உபயபாரதி, அந்த அம்மா தான் ஜட்ஜு. இப்போ அந்த அம்மாவுக்கு தர்ம சங்கடமான நிலைமை. அந்த அம்மா என்ன பண்ணுறா, சைக்கலாஜிக்கலாக ஒரு தீர்ப்பை முன்னாடியே சொல்லிடுறா. அவங்க பேசி முடிக்கிறதுக்கு முன்னாடியே யார் ஜெயிச்சான் யார் தோத்தான் அப்படின்னு ஒரு முடிவு அந்த அம்மா சொல்கிறா. ரெண்டு பேர் கழுத்தில் நல்ல புதுசாக பூத்த பூவில் கட்டின மாலையை போட்டுடுறா. யாருடைய கழுத்தில் இருக்க மாலை வந்து முதல்ல வாடுதோ அவங்க தோத்தவங்க அப்படின்னு சொல்லிடுறா. சரி, ரெண்டு பேருக்கும் வாதம் நடக்கிறது. இவருடைய கணவனுடைய அந்த மாலை வாடிடுறது. இதில் என் எப்படி இது மாலை வாடுனா தோற்று போனா அப்படின்னா இங்கே தான் சைக்காலஜி இருக்குது. தோக்க தோக்க என்னாகும், கோபம் அதிகமாகும். கோபம் அதிகமாக ப்ரெஷர் ஏறும். ப்ரெஷர் ஏறும்போது உடம்புல சூடு ஏறும். சூட்டுல மாலை வாடி போயிடும். அந்த அளவுக்கு அந்த அம்மா அவ்வளோ யோசிச்சிருக்காங்க. அப்புறம் இவ சொல்கிறா, எப்படியும் கணவனை காப்பாற்ற முடியாது, இருந்தாலும் கொஞ்ச நாளத்துக்கு அவர் சன்னியாசி ஆறதை தள்ளி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சங்கர்கிட்ட சொல்கிறா. இப்போ என் கணவனை நீ ஜெயிச்சின்னா பாதி தான் ஜெயிச்சிருக்க, அவருள்ள பாதி நானு, என்னையும் ஜெயிச்சா தான் நீ அவரை ஜெயிச்ச மாதிரி ஆகும் சொல்கிறா. சரிமான அதுக்கும் இவர் ஒத்துக்கிறார். அப்புறம் என்னென்னவோ கேட்குறா, எல்லாத்துக்கும் பதில் சொல்கிறா. சரி, இவரை மடக்கிறதுக்கு அவன் என்ன பண்ணுறான்னா இல்லறத்தை பற்றி கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடறா. அவனும் சன்னியாசி, அவனுக்கு தாம்பத்தியத்தை பற்றியோ இல்லறத்தை பற்றி ஒன்றும் தெரியாது. உடனே அவர் என்ன பண்ணுறார், சரிம்மா நான் உனக்கு ஒரு ஒரு மாதம் டைம் கொடு, நான் உனக்கு அதுக்கு பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் போகிறார். சரி, இப்போதைக்கு அவர் கணவன், அவளுக்கு தெரியும் நிச்சயம் தன்னுடைய கணவன் சன்னியாசி ஆயிடுவாங்கிறது தெரியும், கொஞ்ச நாளைக்கு தள்ளி போடுறா. இவர் போகிறார். அந்த நாட்டு மன்னன் நோய்வாய்ப்பட்டிருக்கான், அவன் இறந்துடுறான். உடனே இவர் அவனுடைய உடம்புக்குள்ளார அந்த பரகாய பிரவேசம் கூடு விட்டு கூடு பாய்தல் வித்தை மூலமாக போயிட்டுறாரு. இவர் உடம்பு ஒரு இடத்துல பத்திரமா பாதுகாக்க வச்சுட்டு போறார். அந்த ராஜாவுடைய உடம்புல பூந்துக்கிறார். அப்புறம் அந்த குடும்பம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பார்க்குறார். ஆனால் அமைச்சருக்கு இது புரிஞ்சு போயிடுறது. ராஜாவை வந்து ரொம்ப கீனாக அப்சர்வ் பண்ணவர் அந்த மினிஸ்டர். ஆனால் இப்போ ராஜா முன்ன மாதிரி இல்லை, இவருடைய நடவடிக்கைகளில் மாற்றம் இருக்குது. இப்போ நிச்சயம் நம்ம ராஜா கிடையாது, இவர் உடம்புல யாரோ ஒரு ஞானி தான் வந்திருக்கான்னு சொல்லிட்டு அந்த சேவகர்கள் அனுப்பி நம்மளுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியில் எங்கனாச்சும் ஒரு சன்னியாசினுடைய உடம்பு இருந்தால் உடனே நெருப்பு வச்சிருக்கடா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். அங்கே நெருப்பு வச்சுட்டா இவர் இதே உடம்புல தான் கடைசி வரைக்கும் இருந்தாகணும். அது மாதிரி தேடி நெருப்பு வச்சிடுறாங்க. உடனே இவருக்கு தெரிஞ்சிடுறது. ஆனாலும் இவர் அங்கே போகிறதுக்குள்ளார கை எரிஞ்சு போயிடுறது, ஆதிசங்கருடைய கை எரிஞ்சிடுறது. அப்புறம் தான் இவர் நரசிம்மர் மேலே, இவர் நரசிம்மர் மேலே ரொம்ப பக்தி அதிகம். இந்த நரசிம்ம கராவலம்ப ஸ்தோத்திரம் பாடுறாரு. பாடின உடனே அந்த எரிஞ்சு போன கை வந்து பழைய மாதிரி வந்துடுறது. வந்துட்ட உடனே அவர் அந்த அம்மாவுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்லிடுறார். அப்புறம் அவர் வந்து சன்னியாசி ஆயிடுறார். அப்புறம் அவர் சொல்கிறார், இவர் எங்கே நம்ம பாரத தேசத்தில் இவ இப்போ எப்படி அந்த மூணாம் நூற்றாண்டுலேருந்து ஏழாம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழகம் மட்டும் கிடையாது, பாரத தேசம் முழுசுமே சரியான வரலாறு கிடைக்காது. வரலாற்றினுடைய இருண்ட காலம் அப்படி தான் சொல்லுவோம். நம்ம தமிழில் வந்து அதை களப்பிரர்கள் காலம் அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா சமணர்கள் பௌத்தர்கள், இவன் பௌத்தன் பார்த்தா எல்லாமே சூன்யம், ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்கிறவன். ஜைனனை பார்த்தா நீ துறவு வாழ்க்கை மேற்கொண்டு கடுமையான விரதங்களை அனுசரித்தா தான் நீ மேலான நிலை அடைய முடியும்னு பார்க்குறவனெல்லாம் சன்னியாசி பண்ணிக்கிட்டு இருந்தான். அதனால் மக்களுக்கு என் வேற வழி இல்லை, சாரமே இல்லாமல் உப்புச்சப்பு இல்லாமல் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருந்தது. மன்னருடைய ஆதரவு இருந்ததுனால இவங்க மக்களை தன்வையப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அப்போது நம்ம தமிழ் தென்னகத்தில் வந்து நம்ம சனாதன தர்மத்தை மீட்டெடுத்த பெருமை வந்து ஆழ்வார்களுக்கும் நாயன்மாருக்கும் இருக்குன்னா, பாரத தேசம் எங்கும் நம்ம சனாதன தர்மத்தை அந்த பௌத்தர்கள் ஜைனர்கள் கையில் இருந்து மீட்டெடுத்து மீண்டும் தலைக்கை செய்த பெருமை யாருக்கு அப்படின்னா ஆதிசங்கருக்கு தான். அப்புறம் அவ அந்த அம்மாவை வந்து இவர் சாட்சாத் சரஸ்வதியாகவே இவர் வணங்குறார் ஆதிசங்கரர். அப்புறம் அந்த அம்மா தான் இவர் நாலு பக்கத்தில் மடங்கள் நிறுவனம் நினைக்கிறார். முத முதல்ல நம்ம சவுத்தில் மடம் நிறுவனங்கிறார். அப்போது அந்த அம்மா வந்து அருவமாக முன்னே போய்கிட்டு இருக்கா. போயிட்டு இருக்கும் பொழுது அந்த அம்மாவுடைய கால் சலங்கை ஒலி மட்டும் கேட்கும். எங்கே சலங்கை ஒலி நிற்கிறதோ அங்கே மடம் ஸ்தாபிக்கணுங்கிறது இவங்களுடைய அக்ரிமெண்ட்டு. அவ கணவனும் சன்னியாசி ஆயாச்சு. அப்புறம் போயிட்டே இருக்காங்க. நம்ம ஸ்ருங்கேரி கிட்ட வரும்பொழுது அந்த அம்மாவனுடைய அந்த சலங்கை ஒலி நின்றுடுறது. அந்த உபய பாரதியவே சாரதாம்பாலா அங்கே அவர் பிரதிஷ்டை பண்ணி முதல் மடமாக வச்சு அந்த மடத்துக்கு இந்த மண்டன மிஸ்ர பண்டிதரையே முதல் ஆச்சாரியராக அங்கே இருக்க வைக்கிறார். அந்த மாதிரி இவர் பௌத்தர்கள், சமணர்கள், இந்த கர்மகாண்டிகள், இவங்களுக்கு என்னன்னா கடமையை செய், நீ நல்லதை செஞ்சால் நல்லது வரப்போகுது, கெட்டதை செஞ்சால் கெட்டது வரப்போகுது, அப்போ சாமின்னு எதுக்கு நமக்கு மேலே ஒருத்தன் அப்படிங்கிறவங்க இந்த மீமாம்சகர்கள். அவர்களுடைய தலைவர் தான் இந்த மண்டன மிஸ்ரர். இப்போ அவரையும் இவர் ஜெயிச்சிடுறாரு. இந்த மாதிரி இவர் போயிட்டே வந்துட்டு இருக்கார். இவன் நம்ம பார்த்தோம்னாக்கா இப்போ இவருடைய தத்துவம் வந்து அத்வைத தத்துவம். அத்வைதம்னா என்ன? இருக்கிறது எல்லாமே ஒன்று தான், ஒன்றை தவிர இன்னொன்று கிடையாது. அப்போ சுவாமி, கோவில், பூஜை, புனஸ்காரம் எதுவுமே இவருடைய தத்துவப்படி தேவையே கிடையாது. ஆனாலும் இவருடைய வாழ்க்கை வர பார்த்தோம்னாக்கா ஒரு பக்கம் பார்த்தா வேத வேதாந்தங்களுக்கு விளக்கமாக வரக்கூடிய நூல்களுக்கு பேர் பிரகரண கிரந்தம் அப்படின்னு சொல்லுவோம். வேதாந்தத்தை விளக்கக்கூடிய நூல்களுக்கு பேர் வந்து பிரகரண கிரந்தம். அது மாதிரி என்ன பார்த்தா பஜகோவிந்தம், தத்துவபோதம், ஆத்மபோதம், விவேக சூடாமணி அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் பார்த்தாக்கா பிரகரண கிரந்தமாக எழுதி தள்ளுறார். இன்னொரு பக்கம் போனோம்னாக்கா இந்த பக்கம் மீனாட்சி பஞ்சரத்னம், கோமதி அஷ்டகம், சுப்பிரமணிய புஜங்கம், கணேச பஞ்சரத்னம், தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டு ஸ்தோத்திர கிரந்தமாக எழுதுறார். மேலோட்டமாக பார்த்தா என்னடா அது முரண்பாடாக இருக்கும். ஒரு பக்கம் பார்த்தா அத்வைத ஆச்சாரியார் சொல்கிறான், இன்னொரு பக்கம் பார்த்தா சன்மத ஸ்தாபகர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா சுவாமிகளுக்கும் தேவ தேவியர்களுக்கும் இவர் வந்து ஸ்தோத்திரங்களாக எழுதிட்டு வரார் அப்படின்னு பார்த்தாக்கா அந்த ஞான மார்க்கம் அப்படிங்கிறது எல்லாராலையும் பின்பற்ற முடியாது. நூறு பேர் இருக்கான்னா பத்து பேர் ஞான மார்க்கத்தில் போய் மேல்நிலைக்கு வரலாம், மீதி தொண்ணூறு பேரும் மேலே வரணும் இல்லையா? இவர் ரொம்ப கருணைய வடிவானவர், எல்லாரும் அந்த இறைநிலைக்கு வரணும், மேலான பரம்பருடைய அருளுக்கு பாத்திரராகணும், அவரோட ஐக்கியமாகணும்னு ஆசைப்பட்டார். ஆகவே அவங்க லெவலுக்கு போய் யார் யார் எந்த நிலையில இருக்கானோ, யாருக்கு எந்த சாமி பிடிக்குதோ அந்த சுவாமியை இவன் பற்றி கொண்டு மேலான நிலைக்கு வரணும் அப்படிங்கிற மேலான நோக்கத்தின் காரணமாக என்ன பண்ணார் இவர், நிறைய அந்த ஸ்தோத்திர கிரந்தங்களை எழுதிட்டே நமக்கு வந்திருக்கிறார். அந்த மாதிரி இருக்கும்போது தான் இவர் என்ன பண்றார், ஆ இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா பத்து உபனிஷதங்களுக்கு உரை எழுதியிருக்கார். அந்த காலத்தில் பாஷ்யம்னு சொல்லுவாங்க, அப்புறம் வியாக்கியானம். இப்போ நம்ம வந்து லேட்டஸ்ட்டாக அதை விளக்க உரை சொல்கிறோம். நம்ம சனாதன தர்மத்தினுடைய ஆதாரமான நூல்கள், அடிப்படையான நூல்கள்னா மூணு சொல்லுவோம். அதை பேர் பிரஸ்தானத்திரயம் அப்படின்னு சொல்கிறோம். அது பத்து உபனிஷதங்கள், அப்புறம் பிரம்மசூத்திரம், பகவத்கீதை. இது எல்லாத்துக்குமே இவர் பாஷ்யம் எழுதிட்டார். அதனால் இவருக்கு பேரே பாஷ்யக்காரர் அப்படின்னு தான் பேர். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பஜகோவிந்தம், ஆத்மபோதம், தத்மபோ தத்துவபோதம், விவேக சூடாமணி, இன்னும் நிறைய. இது நான் சொன்னது கொஞ்சம் தான். அவர் நூறு பக்கம் அது மாதிரி வேதாந்த தத்துவங்களை பற்றி நூறு எழுதியிருக்காருங்க. ஒரு பத்து வால்யூம் இருக்குது, அதில் ஒரு போர்ஷன் தான் அது நம்மக்கிட்ட இருக்குது. எல்லாம் பண்ண பின்னாடி அவருக்கு என்னென்னா அம்பாள் மேலே அவருக்கு ரொம்ப அபரிதமான பக்தி. ஆனால் அவர் என்ன பண்ணார், ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்துக்கு இதே மாதிரி பாஷ்யம் எழுதணும்னு ஆசைப்பட்டார். அவனுடைய சிஷ்யனை அனுப்பி போய் லலிதா சகஸ்ரநாமம் ஓலைச்சுவடி எடுத்துன்னு வா சொல்கிறார். அவன் கொண்டு வந்து கொடுக்குறான். பார்த்தா அது விஷ்ணு சஹஸ்ரநாமா இருக்குது. ஏப்பா மாற்றி எடுத்துன்னு வந்துட்டியா அப்படின்னு சொல்கிறார். திருப்பி போய் லலிதா சஹஸ்ரநாமம் எடுத்துகிட்டு வா சொல்கிறார். திருப்பி எடுத்துன்னு வரான். அப்பயும் பார்த்தா விஷ்ணு சஹஸ்ரநாமம் இருக்குது. திருப்பி சொல்கிறார், ஏப்பா நான் என்ன சொல்கிறேன்னு என்ன பண்ணுறேன்னு. திருப்பி போகிறான், திருப்பி லலிதா சஹஸ்ரநாமே கொண்டு வரார். அதுக்கு பதிலாக விஷ்ணு சஹஸ்ரநாமே கொண்டு வரான். இவர் கேட்டால், என்ன சுவாமி என் மேலே தப்பில்லை, நான் நம்ம லைப்ரரியில் போனால் ஒரு குட்டி பொண்ணு பட்டு பாவாடை போட்டு சகல எல்லாம் சோ சோக்கா அலங்காரம் பண்ணிட்டு உட்காந்துருக்கா, நான் அந்த விஷ்ணு லலிதா சஹஸ்ரநாமம் எடுக்க போனால் இல்லை இல்லை இதை கொண்டு போய் உங்ககிட்ட குருக்கிட்ட குடுன்னு குடுன்னு என்னை மிரட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்படியா சொல்லிட்டு இவர் வந்து பார்த்தா பாலா திரிபுர சுந்தரி அங்கே உட்காந்துட்டு சொல்கிறா, இந்த மாதிரி அந்த லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் எழுதுறதுக்கு இன்னொருத்தன் வரப்போகிறான், நீ வந்து விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணு அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் தான் விஷ்ணு சஹஸ்ரநாமத்துக்கு பாஷ்யம் பண்ணார். இருந்தாலும் அவருக்கு அந்த அம்பாள் மேலே நாம் எதாவது செய்யணும் அப்படிங்கிற ஆசை குறையல. அதை தான் அதனுடைய வெளிப்பாடு தான் என்ன பண்ணார், சௌந்தரிய லகரி எழுதி முடிச்சிட்டார். சரி சொல்லிட்டு அந்த சௌந்தரிய லகரி எழுதி முடிச்சோன்னு பார்த்தார், அம்மாவை பற்றி சொல்லியாச்சு, இவர் ரெண்டு பேரும் சேர்த்து தானே பார்க்குறவர், அத்வைத்தவாதி, பிரித்து பார்க்க முடியாது. சரி அம்மாவை பற்றி சொல்லியாச்சு, இப்போ அப்பாவை பற்றி ஏதாவது ஒன்று சொல்லணும். அதுக்காக அவர் சொன்னது தான் என்னது, இந்த சிவானந்த லகரி. இந்த சிவானந்த லகரி பார்த்தோம்னா பக்திக்கு என்னென்னலாம் இலக்கணம் இருக்கோ அந்த அவ்வளவும் இல்லை சொல்லியிருக்கார். இப்போ ஸ்ரீமத் பகவத்கீதை எடுத்துட்டோம்னா பக்தி நாலு வகையாக சொல்லுவாங்க. பாகவதத்தில் போனோம்னா நவதா பக்தி சொல்லி ஒன்பது வகையான பக்தி சொல்லப்பட்டிருக்கு. பக்திக்குன்னே தனியாக இருக்கக்கூடிய ஒரு நூல் அப்படின்னாக்கா நாரத பக்தி சூத்திரம், நூறு சூத்திரங்கள் கொண்டது நாரதர் எழுதினது. அதில் அவர் பதினோரு வகையான பக்தியை சொல்கிறார். நம்ம சைவ சித்தாந்தம் எடுத்துட்டோம்னா அதில் பக்தி நாலு வகை. இது எ எந்தெந்த புஸ்தகத்தில் எத்தனை வகையான பக்தியை பற்றி சொல்லப்பட்டிருக்கோ அத்தனை வகையான பக்திகளையினுடைய சங்கமமாக வரக்கூடியது தான் இந்த சிவானந்த லகரி. என்ன ஒரு பக்கம் பார்த்தா அத்வைத்தத்தில் உச்சத்தில் இருக்கார், இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம சாமானியம் கூட மேல்நிலைக்கு வரணும் அப்படிங்கிறதுக்கோசரம் பக்தி ரசத்தை அப்படியே புழிஞ்சு கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு நூல் அப்படின்னா இந்த சிவானந்த லகரி தான். இதை அவர் எங்கே எழுதினார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னாக்கா நம்ம பன்னெண்டு ஜோதிர்லிங்க க்ஷேத்திரங்களில் ஆந்திராவில் இருக்கக்கூடியது, இப்போ அது எங்கே இருக்குன்னு தெரியல, ஆந்திராவா தெலுங்கானாவான்னு, ஸ்ரீசைலம். அந்த ஸ்ரீசைலத்தில் பிரபராம்பிகா சமேத மல்லிகார்ஜுன சுவாமி அந்த சன்னதியில் அவர் இருக்கும்போது தான் இந்த சிவானந்த லகரியை எழுதினதா சொல்லப்படுது. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, இதுலேயே ஐம்பதாவது ஐம்பத்தோராவது ஸ்லோகத்தில் அந்த மல்லிகார்ஜுனரை பற்றியும் பிரம்மராம்பிகை பற்றியும் குறிப்பு அவர் அதில் சொல்கிறார். அதை வச்சு பார்க்கும் பொழுது அவர் ஸ்ரீசைலத்தில் இருக்கும்போது இது எழுதியிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே அர்ஜுனம் அப்படின்னாக்கா மருத மரத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் பேர் அர்ஜுனம். அங்கே சுவாமிக்கு மல்லிகார்ஜுனர். ஏன்னாக்கா மருத மரத்தில் மல்லிகை கொடி சுற்றிக்கிட்டு இருக்கும், அதனால அங்கே மல்லிகை அர்ஜுனன். அந்த மருத மரம் வந்து சுவாமி, அந்த மல்லிகை கொடியாக பற்றி வர்றது தான் அம்பாள். அதனால அந்த கஷேத்திரத்துக்கே பேர் வந்து மல்லிகார்ஜுனம் அப்படின்னு சொல்லி. இந்த அர்ஜுன கஷேத்திரங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம சவுத் இந்தியாவில் பார்த்தா மூணு இருக்கும். அந்த மூணு கோவில்களில் மட்டும்தான் மருத மரம் வந்து ஸ்தல விருட்சமாக இருக்கக்கூடியது. ஒன்று வந்து மல்லிகார்ஜுனம், அடுத்தது பார்த்தோம்னா மத்தியார்ஜுனம் அப்படின்னு சொல்லுவோம். கும்பகோணத்துக்கு பக்கத்தில் திருவிடை மருதூர் அப்படின்னு இருக்கு மகாலிங்கேஸ்வரர் கோவில், அது மத்தியார்ஜுனம். அங்கேயும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஸ்தல விருட்சம் வந்து மருத மரம். மூணாவது பார்த்தா நம்ம அம்பாசமுத்திரம் நாகர்கோவில் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே பார்த்தோன்னா புட்டார்ஜுனம் அப்படின்னு ஒன்று. இந்த மூணு அர்ஜுன கஷேத்திரங்கள் இருக்கும். மூணுலையும் பார்த்தோம்னாக்கா இந்த மருத மரம் தான் அங்கே ஸ்தல விருட்சமாக இருந்துகிட்ருக்கு.
அர்ஜுனங்கிறதுக்கு என்ன சொல்லுங்க?
அர்ஜுனம் அப்படின்னு மருத மரத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் பேர் அர்ஜுனன்.
மருத மரத்துக்கு
அர்ஜுனன் அப்படின்னாக்கா மருத மரத்துக்கு சம்ஸ்கிருதத்தில் பேர் மருத மரம்.
மருத
அதனால தான் அது மல்லிகார்ஜுனம், இது மத்தியார்ஜுனம், புட்டார்ஜுனம். ஸ்ரீசைலம், திருவிடை மருதூர், அது ஊர் பேரே புட்டார்ஜுனம் தான். திருவிடை அது அம்பாசமுத்திரத்துக்கு பக்கத்தில் இருக்காம நான் போனதில்லை. அந்த இருக்க அங்கேயும் அது அது ஒரு அர்ஜுன கஷேத்திரம். இந்த மூணு அர்ஜுன கஷேத்திரத்தில் பொதுவாக நம்ம சிவபெருமானை என்ன சொல்கிறோம்? பிறவாயாக்கை பெருமான், பிறப்பிலி அப்படின்னு எல்லாம் சொல்கிறோம். ஆனால் அம் அம்பாள் கூட என்னப்பா முதல்ல தாட்சாயினியா பிறக்கிறா, அப்புறம் வந்து உமாதேவியா வர்றா, அப்புறம் காத்தியாயினியா வர்றா, மாதங்கியா வர்றா, இத்தனை அவதாரங்கள் எடுக்கிறா. ஆனால் சிவபெருமானுக்கு என்ன கிடையாது? அவதாரமே கிடையாது. இப்போ பெருமாள் எடுத்துக்கிட்டால் நம்ம பிரதானமாக பத்து அவதாரங்கள் சொல்கிறோம். பாகவதத்தில் வந்து இருபத்தி நாலு அவதாரங்கள் சொல்கிறோம். ஆனால் அவதாரமே இல்லாத ஒரே ஆள் பிறக்காதவர். அப்போ பிறப்பு இல்லைன்னா இறப்பு கிடையாது, அது சிவபெருமான் தான் சொல்கிறோம். இருந்தாலுமே கூட நடைமுறையில் நம்ம என்ன சொல்கிறோம்? இப்போ ஆஞ்சநேயர் எடுத்துக்கிட்டால் அது வந்து சிவபெருமானுடைய அவதாரம்னு சொல்கிறோம். இப்போ ராமகிருஷ்ண ஆசிரமத்துக்கு போனோம்னு சொல்லுவாங்க, சுவாமி விவேகானந்தர் வந்து சிவபெருமானுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லுவோம். அதுபோல் இந்த காஞ்சி சங்கர மடங்கள் எல்லாத்துலேயுமே வந்து ஜெகத்குரு ஆதிசங்கரர் வந்து சாட்சாத் சிவபெருமானுடைய அவதாரம் அப்படின்னு சொல்லி சிவபெருமானாவே நினைச்சு தான் அவரை வழிபடுறாங்க. இருந்தாலும் நம்ம அவதாரம்னு சொல்லும்பொழுது சிவபெருமானை கொஞ்சம் டீக்ரேட் பண்ணுற மாதிரி ஆகிடும். ஆனால் நம்ம அவதாரம்னு சொல்லாமல் சிவபெருமானுடைய அம்சமாகவே இவர் ஆதிசங்கரர் தோன்றி நம்ம சனாதன தர்மத்தை வந்து சிக்கல்ல இருந்து இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து மீட்டு கொடுத்தார் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ சங்கரர் வந்தார், அவருக்கு அப்புறம் ராமானுஜர் வந்தார், அப்புறம் மத்வர் வந்தார். அதே போல் சங்கரருக்கு முன்னாடியும் எத்தனையோ ஆச்சாரியர்கள் இருந்திருக்காங்க. இப்போ நம்ம காரைக்கால் அம்மையார், திருமூலர் அப்படின்னா பார்த்தா காலத்தால் சங்கரருக்கு முன்னாடி வந்தவங்க தான். இப்போ ராமானுஜர், மத்வர் அவங்கெல்லாம் பின்னாடி வந்தவங்க. இன்னும் எத்தனையோ ஆச்சாரியர்கள் இந்தியா பூரா இருந்திருக்காங்க. ஆனால் அத்தனை ஆச்சாரியர்கள் இருந்தாலும் கூட ஜெகத்குரு, ஜெகதாச்சாரியார், லோகாச்சாரியார், லோககுரு அப்படிங்கிற அந்த பதத்துக்கு இலக்கணமாக வரக்கூடியவர் சங்கரர் ஒருத்தர் தான். ஏன் அப்படின்னு கேள்வி வரும். ஏன் மற்றவங்களெல்லாம் வந்து ஜெகத்குருன்னு சொல்லலை, லோககுருன்னு சொல்லலை, சங்கரரை மட்டும் நம்ம ஜெகத்குரு அப்படின்னு சொல்கிறோம்னா மற்ற எந்த ஆச்சாரிய வேணா எடுத்து பாருங்க, அவர் என்ன சித்தாந்தம் சொல்லியிருக்காரோ, பெருமாள்னா பெருமாளை பற்றி மட்டும் தான் பேசியிருப்பார், அம்பாள்னா அம்பாளை பற்றி மட்டும் தான் பேசுவார், இப்போ முருகர் அப்படின்னா முருகரை பற்றி மட்டும் தான் பேசுவார். அப்படி இப்படி குதிரைக்கு லகான் கட்டின மாதிரி போயிட்டு இருப்பாங்களோ, வேற எந்த பக்கமும் திரும்ப மாட்டாங்க. ஆனால் இவர் ஒருத்தர் தான் அந்த ஆச்சாரியருங்கிற பதத்துக்கு இலக்கணமாக வர்றார். இப்போ ஆச்சாரியர் அப்படின்னா யாரு? எல்லா சாஸ்திரங்களையும் படிப்பார், படித்ததை உள்வாங்கிப்பார், அதை முதல்ல தன்னுடைய நடை வாழ்க்கையில கடைபிடிப்பார், அப்புறம் மற்றவங்களுக்கு அதை உபதேசிப்பார். அதை தான் சங்கரர் செய்தார். இவர் என்ன சொன்னார்? ரெண்டுல எல்லாம் ஒன்று அப்படின்னு சொன்னார். அப்போ அது ராமனா இருந்தா என்ன, கிருஷ்ணனா இருந்தா என்ன, கோவிந்தாவனா என்ன? ரிக்வேதத்துல ஒரு ஸ்லோகம் இருக்கு, ஏகம் சத் விப்ரா பகுதா வதந்தி அப்படின்னு இருக்கு. பரம்பொருள் ஒன்றுதான், அதனை சான்றோர்கள் பல்வேறு திருநாமங்கள் கொண்டு அழைக்கின்றார்கள் அப்படின்னு. அதனால இருக்கிறது ஒண்ணுதான், அதை என்ன பேர் சொன்னா என்ன? அப்பா இருக்காரு, அவனுடைய மனைவிக்கு அவர் கணவர், அவங்க அப்பாவுக்கு ஒரு புள்ள, இவர் பிள்ளைக்கு அப்பா, தம்பிக்கு அண்ணன், அப்போ பத்து பேரானா இல்லையே, ஒருத்தர் தானே. அதனால என்ன பேர் வேணா கூப்பிட்டுக்கோ, ஆனால் ஒன்று தானே அப்படிங்கிறதுல நம்பிக்கையோடு இருந்தார். அதனால எல்லாருக்கும் அவர் வழிகாட்டின காரணத்தினால தான் அவர் ஜெகத்குரு. மற்ற எந்த ஆச்சாரியாருக்கும் பாருங்க ஜெகத்குருங்கிற பேரோ லோககுருங்கிற பேரோ கிடையாது. நீங்கள் வரலாறு எங்கே எடுத்து பார்த்தாலும் இவர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த ஜெகத்குரு. ஏன்னா அதுக்கு ஏற்றார் போல அவர் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு அவர் செய்திருக்கார்.